Thaiveedu, March 2024. எம்.எஸ். கல்யாணசுந்தரத்தின் பொன்மணல். எழுதியவர் சு. வேணுகோபால். வாசிப்பவர் R. சத்தியப்பிரியா. எம்.எஸ். கல்யாணசுந்தரம் மூத்த தலைமுறை படைப்பாளி, கூப்பரா நபி காலத்தவர். சீசு செல்லப்பா எழுத்து இதழில் இவரின் படைப்பை விரிவாக மதிப்பிட்டிருக்கிறார். சீசு செல்லப்பா சொல்லும் மனிதாபிமான உணர்ச்சி தான் இவரின் கதை நோக்கு என்பது உண்மைதான். ஆனால் இவர் கதையை முடிக்கிற இடத்தை விட கதைக்குள் சாகசங்கள் செய்கிறார். அதுதான் படைப்பாளியை இனங்காட்டக்கூடியது. இது ஒரு நல்ல அம்சம். நா. பிச்சமூர்த்தியின் கதைகளின் முடிவில் கருணைக்காக முழு கதையையும் பிசைந்து உருவாக்கி இருப்பது வெளிப்படையாக தெரியும். எம்.எஸ். கல்யாணசுந்தரத்தின் கதைகளின் கடைசி பந்தி நன்னெறி சொல்வதற்காக நழுவி போகும் மனித மாந்தத்தை மீட்டெடுக்க திசை திருப்புவதாக இருக்கின்றன. அந்த பந்திகளை எடிட் செய்தால் நல்ல நவீன கதைகளாகிவிடும். சிறுகதை அதிர்ச்சி தரும் முடிவிலோ திடீர் திருப்பத்திலோ மட்டும் உயிரை தக்க வைத்துக் கொள்ளும் என்பது பேக்காலம். அதிர்ச்சிக்காகவோ திடீர் திருப்பத்திற்காகவோ இல்லாமல் வாழ்வின் போக்கை இப்படி தற்செயலாக கொண்டிருப்பதாக படைக்கப்பட்டால் மட்டுமே உயிர் வாழும். அதற்கான காரண காரியங்களோ இடப்பின்னணிகளோ வந்தும் படைப்பாளி செத்த பாம்பை தூக்கி காட்டுவதாக மாறி பல்லிழிப்பதும் உண்டு. இவற்றை பொருட்படுத்தாதது போல பின்னிக்கொண்டு படைத்த படைப்பு உயிரோடு கையில் படமெடுத்து ஆடவும் கூடும். இதில் காரண காரியங்கள் பின்னணியில் கதையை நடத்துவதற்காக வராமல் அது கதையின் பகுதியாக வந்திருக்கும். எம்.எஸ். கல்யாணசுந்தரத்தின் படைப்புகள் சம்பவ தொகுப்புகளை சிறுகதைகளாக இனம் காட்டுபவை அல்ல. படைப்பாளிக்கே உரிய புனைவியல் தொழிற்பட்டிருக்கிறது. எம்.எஸ்ஸின் கதை முடிவுகளை விட்டுவிடலாம். கதைக்குள் கொண்டு வரும் எதிர் எதிர் உலகங்களின் மோதல் என்பது படைப்பாளியின் தேர்வு சார்ந்த விடயம். இவரின் கதை முடிவுகளை விட அந்த அம்சம் படைப்பிற்குரிய லட்சணமாக அமைந்திருக்கிறது. கதைக்குள் சாகசங்கள் செய்வதே நல்ல படைப்பின் அம்சம். அப்படி நகர்த்தி கொண்டே வாழ்வின் மீதான விமர்சனமாக முடிவு அமையாமல் சிறந்த கதையாக அமைந்துவிட வாய்ப்புண்டு. கதையை காமா சோமா என்று நகர்த்தி போய் அபாரமான முடிவில் நிறுத்திவிட்டால் சிறந்த படைப்பாகிவிடாது. அது உண்மையில் இதுவரை படைப்பாளிகள் பார்க்காத வாழ்வின் இடைவெளிகள், கரும்புள்ளிகள், சூட்சுமங்கள் எதுவாக இருந்தாலும் பிடரி சிலிர்த்திடாது. கதை அதன் முதல் வரியிலிருந்தே சதை துடிப்போடு தொடங்குகிறது. ஜீவராசிகளின் எந்த அங்கமும் பயன்பாட்டிற்குரியதாக பயன்பட்டிருப்பது போல முழு கதையும் உயிரியாக அமைய வேண்டும். செயற்கை களம் கதை ஆன்மீகத்தை அறிந்து கொள்வதற்கு எழுதப்பட்ட கதை. அருவியிலிருந்து மின்சாரம் எடுப்பதற்கும் மனிதனிலிருந்து ஆன்மீகத்தை பெறுவதற்குமான ஒப்பீடான செயற்பாடுகளை குரு சொல்கிறார். இரண்டும் எத்தனையோ உருமாற்றங்களின் பின் உருவாகும் வித்தையை இரு இணை கோடுகள் போல சொல்லி முடிக்கிறார்.
மந்திரமும் மகா மந்திரமும் கதை ஒரு நாட்டுப்புற நம்பிக்கை சார்ந்த கதை. அலாவுதீனும் அற்புத விளக்கும் போல குப்பையில் கிடைத்த பேய் மோதிரம் இட்ட கட்டளையை செய்யக்கூடியது. அதை தேய்த்து எந்த கட்டளையிட்டாலும் செய்யும். கிழவியின் மகன் மூக்கையா கண்டெடுத்தது. சாமானிய ஜனத்திற்கும் அரசனுக்கும் நடக்கும் போராட்டமாக மாறுகிறது. பஞ்சத்தால் ஏற்படும் கள்ள மார்க்கெட்காரருக்கும் கிழவிக்கும் நடக்கும் மோதலாக கதை உருமாறுகிறது. கிழவி மோதிரத்தை வைத்து பஞ்சத்தை தீர்த்து விடுவாளோ என்று பதுக்கல்காரர்கள் அரசனோடு சேர்ந்து மடக்க பார்க்கின்றனர். அதாவது அந்த மாய மோதிரத்தை வைத்து பஞ்ச காலத்தில் இன்னும் இன்னும் சம்பாதிக்கலாம் என திட்டம் போடுகின்றனர். அவள் தனக்கு உழைக்கக்கூடிய வலுவை திடமாக அருள சொல்லி யாருக்கும் கிடைக்காதபடி தூக்கி எறிந்து விடுகிறாள். MS இரு உலகங்களின் மோதல் வழி இன்றைய சமுதாயத்தின் மீதான விமர்சனமாக படைத்து காட்டுகிறார். புனைவிற்குள் ஒரு தேர்வு, தேர்விற்குள் ஒரு புனைவு என்று படைப்பியக்கம் நிகழ்கிறது. படைப்பாளியின் வித்தியாசமான பார்வை வழி சிறுகதை உருவாக்கம் என்று இதனை அழைக்கலாம். கண்ணீர் சிகிச்சையில் மானசீகமாக 3-4 முறை அழ முடியுமானால் குருடான கண் பார்வை பெறும் என்கிறான் பண்டாரன். இதுதான் கதையில் வித்து. ஒரு கண் பார்வை போன குருடன் இறுதியில் காணும் ஒரு மனிதாபிமான நிகழ்ச்சியை பார்த்து அழுகிறான். குருட்டு பிச்சைக்காரிக்கு இன்னொரு பிச்சைக்காரி உணவு படைக்கும் நிகழ்ச்சி அது. கண் ஒளி கிடைக்கிறது. சுமாரான கதைதான். ஆனால் படைப்பாளியின் புனைவில் தேர்வு என்ற அம்சம் இவருக்குள் ஊற்றெடுத்திருப்பதை எவரும் சுட்டிக்காட்டவில்லை. நாம் புதுமை பித்தனை மட்டும் பேசியதோடு நின்று விட்டோம். MS கல்யாண சுந்தரத்திற்கு அக்காலத்தில் எந்த விமர்சகனாவது தொடர்ந்து உற்சாகப்படுத்தியிருந்தால் அக்காலத்திலேயே இவர் புதிய போக்கை தோற்றுவித்திருக்கக்கூடும். நாம் தான் பாராட்ட மனமற்ற தமிழ் பிறப்பு குணம் படைத்தவர்களாயிற்றே. ஒட்டாத உறவு கதையில் மனைவியோடு கூடுவதற்காக சனிக்கிழமை தோறும் வரும் கணவனை பற்றிய கதை. அவனுக்கு அந்த மாமனார் வீட்டு பெண்களிடம் சனிக்கிழமை பிராமணன் என பட்ட பெயர் உலவுவது தெரியாது. சனிக்கிழமை தான் தபால் அலுவலகத்திற்கு விடுமுறை நாள். அவன் வேறு கிழமைகளில் வர முயற்சித்தும் பட்ட பெயர் மறையவில்லை. படைப்பாளி சனிக்கிழமைகளில் யாருமற்ற நிராதரவான நோயாளிகளை மருத்துவமனையில் சந்தித்து வருவதை மனைவி பார்த்து பரவசப்பட்டு சேர்ந்து வாழ வேறு வீடு பார்க்க சொல்வதாக அமைக்கும் இடம் அது MSKவிற்கே உரியது. சனிக்கிழமை என்ற துஷ்ட நாள் என்ற தேர்வில் வாழ்க்கை சக்கரத்தை சுழல விட்டு பார்க்கும் பார்வையைத்தான் இங்கு முக்கியமாக கருதுகிறேன். படைப்பாளியும் வாழ்க்கையை மேடையேற்றி நடிக்கத்தான் வைக்கிறான். அவனும் ஒரு பார்வையாளனாக நின்று பார்க்கும் உத்தி இவரின் கதைப்பாணி. முற்போக்கின் அசலான பாணி. தமிழ் சிறுகதை வரலாறு இவரிடமிருந்தே கலாபூர்வமாக தொடர்கிறது. நம் முற்போக்குவாதிகள் இவரை அறிந்திருப்பதாக ஒரு தடயத்தையும் எங்குமே இதுவரை வெளிப்படுத்தியதாக காண முடியவில்லை.
அறிவியலின் வளர்ச்சி மனிதனின் சுகபோகத்திற்கான ஏக குத்தகையாக மாறிக்கிடக்கும் நிலையை பெரும் கவலையோடு சொல்கிறது. பொன்மணல் இயற்கையை நாசம் செய்து பொருளாதாரத்தை பெருக்கிக் கொள்ள மனித மனம் தவியாய் தவிக்கிறது. இயற்கைக்கும் செயற்கைக்குமான இரு உலகங்களை முன்னிறுத்தி ஏற்படும் அழிவுகளை இக்கதை சொல்கிறது. மண்ணை நாசமாக்காது, மக்களை அனாதைகளாக திரிய வைக்காது, தன் மரபிற்கு இன்னும் இன்னுமாய் கொடுப்பினையை தேக்கி வைத்திருக்கும் இயற்கைக்கு முன் அறிவியலின் நுகர்வுத்தன்மையை தூக்கி எறிகிறார். 50 ஆண்டுகளுக்கு முன்னமே கல்யாண சுந்தரம் இன்றைய இழிநிலையை மண்ணுக்கு நேர்ந்து கொண்டிருக்கிற அவலத்தை சொல்லி சென்றுள்ளார். மனிதனை விட படைப்பாளியிடம் தோன்றும் ஆழமான பார்வை என்பது இதுதான். எவற்றிற்கும் பாதிப்பில்லாத விவசாய உற்பத்தியை ஒரு பொன் விளைச்சலாக காட்டி சுரங்கத் தொழில், மின்சாரம், பாறை குடைவு என விவசாயிகளை துரத்திவிட்டு நிலங்களை ஆக்கிரமிக்கின்ற செயலெல்லாம் பொன் விளைச்சல் அல்ல. வருங்கால சந்ததிகளையே அழித்து வெறும் வறண்ட வாழ்க்கையாக கிடக்கப் போவதை இக்கதை படம் பிடித்து காட்டுகிறது. நவீனம் உலகெங்கும் பாய்ந்து ஊடுருவியது. அதன் பாதிப்பு அழிவின் செயலாக ஆகிப்போனதை 50 ஆண்டுகளுக்கு முன்னமே கல்யாண சுந்தரம் சுட்டிக்காட்டியிருப்பது ஆச்சரியம்தான். இப்படி அறிவியலை எதிர்கொண்ட கதைகள் தமிழில் குறைவு. இதனுடைய பலாபலன்களை நாம் இன்று ஒவ்வொரு நொடியும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். கதை சுபமான முடிவு நோக்கி சென்றிருந்தாலும் நேசம் மிக்க மிகச்சிலர் பூமியில் இருக்கத்தானே செய்கின்றார்கள். நாம் கதை முரண்களை வைத்து நவீன கதை என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போது கல்யாண சுந்தரம் அறிவியல் யுகத்தின் வரவால் நிகழும் வாழ்க்கை சீரழிவை கதை பரப்பில் முரணாக வைத்து சாதித்திருக்கிறார். இக்கதை கதைக்கு வெளியே உள்ள அறிவியல் மூளையை போற்றுகின்ற கொள்ளை கூட்டத்தை நம் வாழ்க்கைக்கு முரணாக வைத்திருக்கிறார் என்பதாகத்தான் அமைந்திருக்கிறது. குழியும் பறித்ததாம். திருடு கொடுக்கப்பட்டவரின் கதை போல தோன்றி திருடனின் கதையாக முடிகிறது. பீந்து போன மணிப்பர்சை தூக்கி எறியாமல் பயன்படுத்தி வருகிறார் ஒருவர். ஜேப்படி திருடனால் பறிபோகிறது. தன் 60 ஆண்டு கால வாழ்வில் எதையும் பறிகொடுக்காதவன் என்று பெருமை அடித்துக் கொள்கிறவரின் தகுதியை பறிக்கிற சம்பவமாக அமைந்தாலும் பறிகொடுத்த தகுதி உனக்கு இல்லை என்று ஒரே போடாக போட்டுடைக்கிறது திருடனின் பார்சல். திருடப்பட்ட பொருளை திருப்பி அனுப்புகிறான். சில தபால் தலைகள், சீசன் டிக்கெட், விலாசம் இவைகள்தான் திருடு போனவையும். அவன் ஏன் திரும்ப அனுப்ப வேண்டும்? ஒரு கால் பசிக்காக திருடியிருப்பானோ? அவனின் தேவைக்குரிய பொருள் அங்கில்லை என்பதால் திருப்பி அனுப்புகிறானா? திருடனுக்குள் ஒரு தார்மீக அறம் எழுவதால் தான் அனுப்புகிறான் என்று பார்க்கவும் முடியும். மற்றொரு கோணத்தில் தன் குடும்பத்தாரிடம் இவர் அடிக்கும் ஜம்பம் கருமித்தனமானது என்பதை திருடன் மூலம் உணர்த்துகிறார் எனலாம். இதற்கு முன் இவர் திருடக் கொடுத்திருந்தாலும் என்னத்தை பெரிதாக பறிக்கொடுத்திருப்பார்? இதே பீந்து போன மணி பர்ஸ் போல வேறொன்று. இதில் என்ன ஜம்பம் வேண்டி கிடக்கிறது? திருடு போதல் என்பதற்கு பொருள் இதுதானா?
இது இல்லை மகனே என அவரின் 60 ஆண்டு கால கருமித்தனமான வாழ்வையும் கிண்டலடித்திருக்கிறது. அதைத்தான் கதையின் தலைப்பும் சொல்கிறது, குழியும் பறித்ததாம். அறிவியல் உலகுடன் ஆன்மீக உலகை மோதவிடுவது இவரின் படைப்பு குணம். லட்சிய நோக்கை நம்பிய ஒரு படைப்பாளி. காந்தியின் ஆன்மீக செயல் திட்டத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர். மரபின் செழுமையான பகுதிகளையும் அறிவியல் யுகத்தின் பாதகமான பகுதிகளையும் பல சமயம் படைப்பில் மோதவிடுகிறார். சுந்தரராமசாமியிடம் நவீனத்தின் வரவால் நிகழும் சீர்கேடுகளை சொன்னால் நீங்கள் அதனை பயன்படுத்தாமல் இருக்க முடிகிறதா? அதன் வழி அதிக சம்பாத்தியம் பெற முடிந்திருக்கிறதல்லவா என்று சொல்வார். இது ஒரு வியாபார மனம்தான். கல்யாண சுந்தரம் தான் விரும்பிய செயலில் ஈடுபட்ட ஒரு மனிதர். சமூக நிர்பந்தத்திற்கு உகந்து பழக்கப்பட்ட வாழ்க்கையில் தன்னை ஒடுக்கிக் கொண்டவர் அல்லர். எனவே அவரின் கதைகளில் வெளிப்படும் கவலைகள், மாற்று முடிவுகள் எல்லாம் நன்மை சார்ந்ததாக அமைகின்றன. நவீன கதையாளர்களின் நம்பிக்கை வறட்சியை காட்டுவதற்கு மாறாக நம்பிக்கையின் பக்கம் திரும்புகின்றன. இவ்விடத்தில் தமிழ் சூழலில் நிகழும் ஒன்றை நினைவு கூறலாம். பொதுவுடைமை கட்சியின் சார்பில் நின்று எழுதும் படைப்பாளிகளின் படைப்பில் இருக்கும் கருத்தியலுக்கும் காந்தியத்தின் நோக்கங்களை ஈர்த்து கொண்டு படைத்திருக்கும் கல்யாண சுந்தரத்தின் கதையில் இருக்கும் கருத்தியலுக்கும் உள்ள வேறுபாட்டை பகுத்து பார்க்கலாம். இரண்டும் வாழ்வை செழுமையாக்கவே முனைகின்றன என்றாலும் ஒன்றில் கருத்தின் அந்நியத்தன்மையும் ஒன்றில் மண்ணின் செழுமையையும் குறிப்பதாக பிரித்து பார்க்க முடியும். இங்கு படைப்பாளியின் அனுபவமும் அதன் வழி சொல்லப்படும் முறைமையும் படைப்பிற்கு அழுத்தமான ஒரு கருத்துலகத்தை தோற்றுவிக்கின்றன. பொன்மணல் கதையில் தங்கப்படிவம் இருப்பதை உலகிற்கு அறிவிப்பதால் நன்மையடைய போகிறவர்களின் கூட்டம் இயற்கைக்கும் மண்ணின் மைந்தர்களுக்கும் ஏற்படுத்தப் போகும் பெரும் துயரத்தை முன்வைக்கிறார். கதை சொல்லிக்குள் ஒரு கணம் தனக்கு கிடைக்கப் போகும் லாபம் என்ற கரிய மேகம் பரவுகிறது. லட்சிய நோக்கு அதே உள்ளத்துள் தோன்றி கரைக்கிறது கருமையை. இப்படி சுயத்திற்குள் நிகழும் சலனத்தையும் சேர்த்து சொல்லும் கலை நுட்பத்தை கற்றிருக்கிறார். மார்க்சிய படைப்பாளிகள் அப்படியொரு கண் பார்க்கப்படுதலை நிராகரிப்பதால் அதனை படைப்பு குறைவாகவே பார்க்கிறோம். சோதனைகளை அல்ல இவர் எழுதுவது. உள்ளத்தை சோதனைக்குள் நிறுத்தி தனது நம்பிக்கையின் பக்கம் திருப்புகிறார். எடுத்துக்கொண்ட சத்தியத்திற்கு மனரீதியாக, பொருள் ரீதியாக, மரபு ரீதியாக சோதனைகள் வரும். அதனை கடப்பதுதான் சத்திய சோதனை. இது இங்கு இலக்கிய கொள்கையாக நிகழ்கிறது. மீன் சாமியார் அப்படிப்பட்ட கதைகளுள் ஒன்று. சாமியார் வடிவம் என்பது முற்றிலும் ஏமாற்றுத்தனம் என்று நம்புகிற ஒருவர் தன் வேலையை துறந்து போலிச்சாமியார்களை மக்கள் முன் தோலுரித்து காட்ட தானே அவ்வடிவத்தை ஏற்கிறார். மீனவ குடிமக்கள் இவரின் உள்நோக்கம் அறியாதவர்கள். தங்கள் பகுதிக்கு வந்த ஞானவானாகவே பார்க்கின்றனர். மனிதர்களின் நம்பிக்கைக்குள் தான் கடவுள் உறைவதை காண்கிறார். அந்த நம்பிக்கை மக்களுக்கு எவ்வளவோ முறைகளில் பயன்படுத்துவதை உணர்கிறார். மார்க்ஸ் சொன்னது போல ஆன்மா அற்ற உலகின் ஆன்மா அபின் போல ஒரு வலி நிவாரணி.
கடவுள் நம்பிக்கையற்ற ஒருவர் கடவுளின் தேவை என்பதை ஒரு ஆனந்தமிக்க நேசத்தை அம்மக்களுக்கு அளிப்பதை காண்கிறார். நல்ல நோக்கத்திற்கு போலிச்சாமியார் வேஷம் போடுவதில் தவறில்லை என்று அழகாக எடுத்துரைக்கிறது கதை. கல்யாண சுந்தரத்தின் இலக்கிய பார்வை காந்தியத்தின் சாராம்ச குணத்திலிருந்து பிறக்கிறதென கொள்ளலாம். நன்றி.